Hi friends, அனைவருக்கும் வணக்கம். jailer 2 படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குங்க. அந்த படத்தோட ஷெட்யூல் இப்போ வந்து கேரளாவில் போயிட்டுருக்கு. அந்த கேரளா ஷெட்யூல் வந்து இன்னும் 2 வாரத்தில் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அதோட வந்து முழு படப்பிடிப்பும் முடியுது அப்படிங்கிற தகவலும் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ jailer 2 படத்தில் வந்து ஜெயிலர் படத்தில் நடித்த அத்தனை கேஸ்ட்டுமே எல்லாருமே வந்து இதில் நடிக்கிறாங்க. ரம்யா கிருஷ்ணன், மிர்னா மேனன், சிவராஜ்குமார், ஓகேங்களா, மோகன்லால் எல்லாருமே வந்து இதில் நடிக்கிறாங்க. விநாயகனும் ஒரு முக்கியமான ஒரு ரோலில் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதியும் இந்த படத்தில் வந்து நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி முக்கிய கேமியோ ரோலில் அவரும் வந்து பண்ணுறாருன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அதை வந்து அவரே வந்து ஒரு சமீபத்திய பேட்டியில் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நான் வந்து jailer 2 படத்தில் வந்து நான் வந்து ஆக்ட் பண்ணியிருக்கேன், ஒரு முக்கியமான கேமியோ ரோலில் நடிக்கிறேன், ஏன்னா எனக்கு ரஜினி சாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? பாருங்கள், நான் jailer 2 cameorole ஒன்றில் நடித்துள்ளேன், ஏனென்றால் எனக்கு ரஜினி சாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருக்கு தாங்க வந்து ரஜினி சாரை பிடிக்காது? ரஜினி சாரை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து எஸ்ஜே சூர்யா அவரும் வந்து இந்த படத்தில் வந்து ஆக்ட் பண்ணுறாரு. அப்போ வந்து பாருங்கள், மிகப்பெரிய ஒரு நட்சத்திர பட்டாங்களே வந்து நடிக்கிறாங்க jailer 2வில். அது மட்டும் இல்லாமல் வந்து திரைத்துறையில் பல ஆண்டுகளாக இருக்கும் அவரிடம் நிறைய கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை இருக்குது. அதனால தான் ஒரு cameorole வந்து ஒரு முக்கியமான ஒரு cameorole நான் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். அதனால் வந்து ரஜினி சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பேட்டா படத்துலையும் ரஜினி சார் கூட இணைஞ்சு நடிச்சிருந்தார். ரொம்ப அற்புதமாக வந்து சூப்பரான ஒரு கேரக்டரில் வந்து அவர் பண்ணியிருந்தார். ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸ்லாம் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து jailer 2 வந்து பிரம்மாண்டமாக வந்து உருவாகிட்டு இருக்கு. sunpictures வந்து பிரம்மாண்டமாக வந்து அதை ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மியூசிக் வந்து anirudh. ஓகேங்களா? கேட்கவே வேணாம், பாடல்கள்லாம் அவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து வெகு விரைவில் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து சொல்லியிருக்காங்க. அநேகமாக வந்து இந்த படம் வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவல் வந்திருக்கு. நாங்கள் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தோம். அது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு வர்றதுக்கு மிக விரைவில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். vijaysethupathi இந்த படத்தில் முக்கிய cameorole பண்ணுறாரு. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். Thank you.